வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மகா பெரியவா பற்றி ஒரு பதிவை இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். திருவடி நிழல் என்ற தலைப்பில். மாலை வேளையில் உலா வந்து கொண்டிருந்தார் பெரியவா. இப்பொழுது உத்தமர் காந்தி சாலை என்கின்ற நுங்கம்பாக்கம் ஹைரோட்டில் திரு ஜெமினி கணேசன் இல்லத்திற்கு அருகே கூண்டு வண்டி முன் செல்ல பெரியவா அதை பிடித்து கொண்டு வேக நடை போடுகிறார். பக்கத்தில் நடந்து வந்து கொண்டிருக்கும் ஒரு நபரை பார்த்து பெரியவா சொல்கிறார், நீ வேகமாக போய் நகை நாகேஸ்வர ராவ் தெருமுனையில் இருக்கும் வீட்டின் அதிபர் இருக்கிறாரா என்று பார்த்துட்டு வான்னு அனுப்புகிறாரு. பேங்க் ஆஃப் இந்தியாவின் ஜெனரல் மேனேஜர் எங்கள் ஊர்க்காரன்தான், எனக்கு தூரத்து சொந்தம் கூட. அவரும் அவரது மனைவியும் மட்டும்தான் அங்கே இருந்தனர். அவருடைய மனைவி வீட்டை எப்பவுமே சுத்தமாக வை வைத்து கொள்ளும் பழக்கம் உண்டு. வீட்டில் தூசி தும்பு இல்லாமல் எப்பவுமே தொடச்சி அருமையாக சுத்தமாக வச்சுருப்பாங்க. வீட்டில் கால் கழுவாமல் யாராவது வந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது. வீடு வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு தான் மகா பெரியவா வரப்போகிறாரு. அவர் வந்து பெரியவா அனுப்பியிருந்த நபர் வந்து பார்த்துட்டு திரும்பி வந்து வீடு பூட்டி இருக்கின்றது என்று சொல்கிறாரு. உடனே பெரியவா சொல்கிறாரு, வேறொரு நபரை நீ சைக்கிளில் போய் பார்த்துட்டு வா, அவா வந்திருக்காரா என்று பார் என்று. அவரும் விரைந்து சென்று பார்த்து விட்டு திரும்பி வந்து அவங்க வந்துட்டாங்கன்ட்டு என்ற செய்தியை சொல்கிறாங்க. அப்பொழுது மழை வந்து தூறல் போட்டுட்டு இருந்தது. மலை தூறலில் அவசர அவசரமாக நடை. ஆங்காங்கே சிறிது சிறிது தண்ணீர் குளம் போல் தேங்கி நின்றது. அதிபர் வீட்டின் முன்பும் தண்ணி வந்து தேங்கி இருந்தது. அதி அதிகர் பூர்ண கும்பத்துடன் பெரியவாளை வரவேற்றார். அதிபர் வந்து பெரியவா தான் வீட்டுக்கு வரவும் பூரண கும்பம் வைத்து அவரை வரவேற்றார். சேறு படிந்த வெறுங்காலுடன் அதிபர் வீட்டின் உள்ளே நுழைந்தார் பெரியவா. பெரியவா ஹாலில் பெரியவா உட்கார அனைவரும் வந்தனம் செய்தார்கள். அனைவருக்கும் பிரச்சாரம் செய்த பின் பெரியவா எழுந்தார். அது அதிபரோட மனைவியை வந்து ஒரு பார்வை பார்த்தார். அந்த பார்வை அவரை பார்த்து வீடு அழுக்காகி விட்டதே என்று கேட்பது போல இருந்ததாம்.
பெரியவாளே உடனே பேச ஆரம்பித்தார். குழந்தை இது மாதிரி வந்தால் நீ என்ன செய்ய பண்ணுவ? அதே மாதிரி நினைச்சுக்கோ. மனதை சிதற விடாதே. இது மாதிரி வாய்ப்புகள் வாழ்க்கையிலே கிடைக்காது. யாரையும் அன்புடனும் விருப்பத்துடனும் அழைத்து சந்தோஷமாக இரு என்று ஆசி கூறி நடந்தார். அந்த வார்த்தையில் தான் எவ்வளவு அர்த்தம். அது அவர் ஒருவரால் மட்டுமே முடியும். பெரியவா பெரியவா தான், பெரியவா எனக்கு மட்டும்தான் என்று அந்த பெண்மணி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து வீடு சுத்தம் ஒரு புறம் இருக்க, அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிறு குழந்தை வந்து இந்த மாதிரி பண்ணால் அந்த மாதிரி நினச்சிக்கோ அப்படின்ட்டு அந்த பெண்மணியிடம் சொல்கிறாரு. அதில் வந்து ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் அந்த தவறு வந்து அந்த பெண்மணி செய்ய மாட்டாங்க. அப்படியே அழுக்காக இருந்தாலும் துடைப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அழுக்கு படிந்து விட்டதே என்று யாரிடமும் இனி அவங்க வந்து கோபப்பட மாட்டாங்க, கோபப்படக்கூடாது என்பதை தான் எண்ணி பெரியவா வந்து மகா பெரியவர் வந்து அந்த பெண்மணியிடம் இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.